பிசினாரி பாப்பையா காலையில சீக்கிரமா எந்திரிச்சா. இவன் மகா பிசினாரி, பூனைக்கு கூட எதுவுமே போட மாட்டான். பாப்பையாவுக்கு பசி எடுத்தது. என்னவோ காலையிலேயே இந்த பசி, வீட்லயும் எனக்கு சமைச்சு போட யாருமே இல்ல. சரி ஊருக்குள்ள போலாம், யாராவது குடுப்பாங்க அப்படின்னு ஊருக்குள்ள ஒரு வீட்டு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு, இவங்க வீட்ல ஏதோ நல்லா சமைக்கிறாங்க, வாசனை கேட்கும் போதே இவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடணும் போல இருக்கு. ஆமா என்ன பண்றது, எப்படி இவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுறது, என்ன பண்றது? அப்போ அங்க வீட்டுக்குள்ள இருந்து சமையல் செஞ்சுக்கிட்டே பாப்பையாவ பார்த்தா சாவித்ரி. அட என்ன இவன் விடிஞ்சதும் விடியாம காலையில வந்து என் வீட்டு முன்னாடி நிக்கிறான், நான் சமைக்கிறது வாசனை புடிச்சுக்கிட்டு சாப்பிடலான்னு வந்திருப்பான் அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்கிற புருஷனை கூப்பிட்டா. அம்மா மாமா சீக்கிரமா வாங்கப்பா. அட என்ன இவ காலையிலேயே இவ தலையில ஏதோ இடி விழுந்த மாதிரி ஆடுறா. அந்த பிஸ்னரி பாப்பையா வீட்டுக்கு வந்த மாதிரி கத்துற. வந்த மாதிரி என்னங்க வந்துட்டான். நம்ம எறா குழம்பு வைக்கிறது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அதுதான் இங்க வந்து நிக்கிறான். அவன் மட்டும் வீட்டுக்குள்ள வந்தா நம்மளுக்கு ஒரு எறா கூட இல்லாம எல்லாமே அவனே தின்னுருவான். நீ சீக்கிரமா உள்ள போய் இத மறைச்சு வை, நான் அவனை அனுப்பிட்டு வரேன் அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட சொன்னான். ஆனா பாப்பையா அவங்க பேசுறது எல்லாமே வாசல்லே நின்னு கேட்டுக்கிட்டான். என்ன பார்த்து இத்தனை பேச்சு பேசுறீங்களா? என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள வந்து அந்த எறா குழம்ப சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்திலேயே பாப்பையாவுக்கு ஒரு யோசனை வந்தது. உங்களுக்கு வயல்ல நல்ல லாபம் வந்திருக்கும் போல, அதனாலதான் இன்னைக்கு வந்த லாபத்துல நல்லா சமைச்சு சாப்பிடுறாங்க. வயல வாடகைக்கு எடுத்திருக்காங்கல்ல, இன்னும் காசை கூட கொடுத்திருக்க மாட்டாங்க. இப்பவே இடத்தோட முதலாளிகிட்ட போய் விஷயத்த சொல்றேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்புனா. என்ன பாப்பையா, நீ எந்த விஷயமும் இல்லாம வரமாட்டியே? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா. அந்த சித்தையாவுக்கு நீங்க வாடகைக்கு வயல கொடுத்தீங்கல்ல, ஆமா அவங்க வயல் காசு கொடுத்தாங்களா? இல்ல இல்ல பாப்பையா, இன்னும் குடுக்கல. நான் போய் கேட்கலான்னு தான் பார்த்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. அப்படியா? ஆனா அவங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காம ருசியா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அத சொல்லதான் நான் இங்க வந்தேன். அப்படியா? சரி, அப்போ இப்பவே நான் போய் கேக்குறேன். சரிங்க ஐயா, சரி வாங்க, நானும் உங்க கூட வரேன். அப்படியா, நீயும் வரியா? சரி வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ சித்தையாவும் அவன் பொண்டாட்டியும் எறா குழம்ப சாப்பிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருந்தாங்க. என்னங்க ஐயா இங்க வந்திருக்கீங்க? அதான் சித்தையா காசு கேட்கலான்னு வந்தேன். நீங்க என்னவோ சாப்பிட உக்காந்துட்டீங்க. என்ன சமைச்சிருக்காங்க சாவித்ரி? ஐயா நீங்களும் வந்து உக்காந்து சாப்பிடுங்க. சாவித்ரி, ஐயாவுக்கும் பாப்பையாவுக்கும் சாப்பாடு போடு. சரிங்க மாமா. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போய் சாப்பிடுறேன். அப்படி சொன்ன உடனே சாவித்ரி ரொம்ப சந்தோஷப்பட்டா.
ஓஹோ, எங்ககிட்ட கேட்டா எறா குழம்ப கொடுக்க மாட்டோம் அப்படின்னு போய் ஐயாவிய கூட்டிட்டு வந்திருக்கியா? இந்த பாப்பையா ஐயா எப்படியும் வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ இந்த எறா குழம்ப நாளைக்கு வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். என்னங்க ஐயா, சித்தையா அவ்வளோ அன்பா கேட்கும்போது வேண்டான்னு சொல்றீங்க? அண்ணி, ஐயா சாப்பிடுவாரு, எனக்கும் அவருக்கும் சாப்பாடு போடுங்க. இப்போ சாவித்திரி எதுவுமே செய்ய முடியாம சாப்பாடை போட்டா. பாப்பையாவுக்கு சாப்பாடு போட்ட உடனே கொஞ்சம் நேரம் கூட யோசிக்காம உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சான். அண்ணி, எறா குழம்ப ரொம்ப நல்லா செஞ்சிருக்கீங்க, எங்க கொஞ்சம் சாப்பாடு வைங்க அப்படின்னு சொன்ன உடனே சாவித்திரி எதுவுமே செய்ய முடியாம கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா. பாப்பையா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். இப்படி பாப்பையா சித்தையா அவங்களுக்கு இல்லாமையே மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் பூஷணத்துக்கு கொடுக்க வேண்டிய வாடகை காசை கொடுத்தாங்க. சரி சரி, நான் இன்னும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது பாப்பையா அவங்க பின்னாடியே போனா. ஐயா, நீங்க எவ்வளவு நல்ல சாப்பாட சாப்பிட்டீங்க. ஆமா சித்தையா, சாவித்திரம்மா ரொம்ப நல்லாவே சமைச்சிருந்தாங்க. ஐயா, நீங்க இவ்வளவு நல்லா இவ்வளவு நல்லா சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு அதுக்கு காரணம் நான் தானே, ஒரு பத்து ரூபா கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே பூஷணம் காசு எடுத்து பாப்பையாவுக்கு கொடுத்து, நீ சாதாரணமானவன் கிடையாதுடா, நீ ரொம்ப புத்திசாலி. ஐயா, எனக்கு அவ்வளவு புத்தி இருந்தா நான் எங்க ஐயா இங்க இருக்கேன், ஆகாயத்துல பறந்துகிட்டு இருந்திருப்பேன். உங்ககிட்ட நின்னு நான் பேசிக்கிட்டு இருந்தா இப்படியே என்னோட ஜோபையே காலி பண்ணிடுவேன். சரி, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு. ஆ சரிங்க ஐயா, நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். இப்படி பூஷன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அட, நல்லா சாப்பிட்டேனே, இதுக்கப்புறம் என்ன பண்றது, வீட்டுக்கு போய் நல்லா படுத்து தூங்குறேன் அப்படின்னு வீட்டுக்கு போனான். அப்படின்னு உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டே வந்து படுத்து தூங்குனானோ இல்லையோ, அவனுக்கு கனவுல அவங்க அம்மா பாப்பம்மா வந்தாங்க. கண்ணா, என்னோட கடைசி ஆசை காசிக்கு போகணும்னு இருந்துச்சு, ஆனா அது நடக்கவே இல்லை. அதனால என்னோட அஸ்தியையாவது காசில கலந்துடுறா, அப்பதான் என் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும். அப்பையா ஒரே தடவை தூக்கத்துல இருந்து எந்திரிச்சான். எந்திரிச்சவன் அவங்க அம்மாவோட போட்டோக்கு முன்னாடி போய் நின்னு அவங்க அம்மா சொன்னதை ஞாபகப்படுத்திக்கிட்டான். அப்பா, நம்ம காசிக்கு போனோம்ப்பா, அதுக்கு வேலையை பாரு. சரிங்கம்மா. அதுக்குள்ள பாப்பையாவோட அப்பா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவங்க காசி யாத்திரைக்கு சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் குடிச்சிட்டாரு. அந்தம்மாவுக்கு புருஷனை திட்ட முடியல. பாத்தியாப்பா, உங்க அப்பா நம்ம சேர்த்து வச்ச காசை எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ நம்ம காசிக்கு எப்படி போறது? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை காசிக்கு கூட்டிட்டு போறேன். இப்படி ரெண்டு மூணு நாள் ஆச்சு. அவங்க அம்மா படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. இப்போ சாந்தம்மா பாப்பையாவை கூப்பிட்டு, அப்பா, என்னோட கடைசி ஆசை காசிக்கு போறது. அம்மா, எப்படியாவது பண்ணி உங்களை நான் காசிக்கு கூட்டிட்டு போறேம்மா. இங்க பாருப்பா, இதுக்கப்புறம் என்னால எங்கும் வர முடியாது, என்னோட அஸ்திய காசிலேயே கரைச்சிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கண்ணு மூடிட்டாங்க சாந்தம்மா. எங்க அம்மாவோட ஆசையை எப்படியாவது நிறைவேற்றணும், அது என்னோட கடமை. வீட்டுக்குள்ள தான் எடுத்து வச்ச காசை ஒரு தடவை பார்த்தான். நான் அந்த காசு பத்தாது. உடனே அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு அம்மாவோட அஸ்திய காசியில கரைக்கணும் அப்படின்னு பூஷணகிட்ட வந்தான். என்ன பாப்பையா, மறுபடியும் வந்திருக்க? என் வீட்டுல ஏதாவது மறந்துட்டு போயிட்டியா என்ன?
மறக்கிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்குங்க ஐயா? நீங்க எப்பவாவது காசிக்கு போயிருக்கீங்களா? இல்ல பாப்பையா, நான் போனதே இல்ல. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க ஐயா? ஸ்ராவண மாசத்துல காசிக்கு போனா லட்சாதிபதி ஆயிடுவாங்களாம். ஆ இல்லப்பா, அதெல்லாம் சும்மா செல்லாத பேச்சு. இல்லங்கய்யா, நம்ம ஊரு ரமணையா இருக்காருல்ல, அவரும் காசிக்கு போய் வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா ஆனாரா. நான் உங்க வீட்டு பக்கமா போயிருந்தப்போ பேசும்போது சொன்னாரு. அப்படியா? அப்போ நானும் ஒரு தடவை போயிட்டு வரேன். ஐயா, ஸ்ராவண மாசத்திலேயே போகணுமா, அப்பதான் நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் போய் நம்மளுக்கு புண்ணியம் வருமா. இதுதானங்க ஐயா ஸ்ராவண மாசம், இந்த மாசம் தான் போனோம். அப்போ யோசிக்க ஆரம்பிச்சாரு பூஷணம். காசிக்கு போனாதான் ஊரோட தலைவன் ஆவான் அப்படின்னா நானும் காசிக்கு போறேன். இந்த பாப்பையா சொன்ன மாதிரி நானும் காசிக்கு போயே தீருவேன். அது மட்டும் இல்லாம நான் செஞ்ச பாவம் எல்லாம் போய் புண்ணியமும் வரும் அப்படின்னு தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தாரு. சரி பாப்பையா, நம்ம கிளம்பலாம், நீ போய் மாட்டு வண்டி ரெடி பண்ணு. இப்போ பாப்பையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு தன்னோட மனசுல இந்த வாழ்க்கைக்கு இது போதும் அப்படின்னு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படின்னு உடனே போய் மாட்டு வண்டியை ரெடி பண்ண சொன்னாருன்னு மாட்டு வண்டியை ரெடி பண்ணா. இப்படி மாட்டு வண்டியில ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கும்போது பூஷணத்துக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. பாப்பையா, மாட்டு வண்டியை நிறுத்து. பையா, நான் காசிக்கு போறது ஊர் தலைவனா ஆகணும் அப்படின்னு. ஒருவேளை நீ என் கூட வந்து நீயும் ஊர் தலைவன் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேனா உன்னோட கோரிக்கை ஈடேறும். அதனால இங்கிருந்தே நீ மாட்டு வண்டி இறங்கி கிளம்பி போயிடு. என்னங்க ஐயா, பாதி வழிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ கிளம்பி போன்னு சொல்றீங்க? என்ன பாப்பையா, உனக்கு சொன்னா புரியாதா அப்படின்னு மாட்டு வண்டியிலிருந்து பாப்பையாவை தள்ளி விட்டாரு. உடனே அவன் கையில இருந்த அந்த அஸ்தி கீழே விழுந்துருச்சு. அத பார்த்த பூஷணம், என்ன பாப்பையா அந்த பானையில? ஐயா, அந்த பானையில எங்க அம்மாவோட அஸ்திங்கய்யா. எங்க அம்மாவோட கடைசி ஆசை. எங்க அம்மாவை தான் என்னால காசிக்கு கூட்டிட்டு போக முடியல. எங்க அம்மாவோட அஸ்தியாவது கரைச்சிடுறேங்க ஐயா. இதுக்குதாங்க ஐயா இத்தனை நாளா காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பிஸ்னரியா வாழ்ந்துட்டேன் அப்படின்னு அம்மாவை நினைச்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருக்கும்போது அவனோட விஷயத்த கேட்ட பூஷணத்துக்கு கஷ்டமாயி, ஐயோ பாப்பையா, இவ்வளோ நாளா இவ்வளோ கஷ்டத்தை நீ மனசுல வச்சுக்கிட்டு எப்படி இருந்த? எனக்கு உன்னோட கஷ்டம் புரியுது. ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலயும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். நீ கவலைப்படாத பாப்பையா, நான் என் கூட காசிக்கு கூட்டிட்டு போறேன். உங்க அம்மாவோட கடைசி ஆசைய நிறைவேத்துறேன். உதவி செஞ்சா எனக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே பாப்பையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஐயா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்க நன்றிய தீர்க்க முடியாது. பாப்பையா, இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போறியா, இல்ல நான் ஒண்டிய காசிக்கு போயிட்டு வரட்டா? ஐயா இல்லங்கய்யா, இல்ல, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு ரெண்டு பேரும் காசிக்கு கிளம்பி போனாங்க. இப்படி முடிஞ்சது பிஸ்னாரி பாப்பையாவோட காசி யாத்திரை.
வீட்டு பக்கத்துல ஒரு பாழடைஞ்ச கிணறு, பக்கத்திலேயே பலகாரம் வாசனை வர ஒரு பழைய வீடு. எங்க எந்திருங்க, வீட்ல பலகாரம் செய்யற மாவு காலி ஆயிடுச்சு, போய் வாங்கிட்டு வாங்க. ஏய், என்னடி காலையிலேயே உன்னோட ராமாயணம்? கொஞ்ச நேரம் என்ன தூங்க விடு. இன்னும் எவ்வளவு நேரம்னு தூங்குவீங்க? எந்திரிங்க, நேரமாச்சு. சரி இரு, எந்திருக்கிறேன். இப்படி மெத்தையிலிருந்து சோம்பேறியா எந்திரிச்சா அப்பாராம். எந்திரிச்சிங்களா? இந்த பேக் எடுத்துட்டு போய் ராமையா கடையில இருந்து மாவும் எண்ணெயும் வாங்கிட்டு வாங்க. ஏண்டி ரத்னம்மா, என்கிட்ட காசு இல்லடி. இப்படியே எப்ப பார்த்தாலும் படுத்து தூங்கிக்கிட்டே இருந்தா கையில காசு எப்படிங்க வரும்? இப்ப என்ன, உனக்கு மாவும் எண்ணெயும் வாங்கிட்டு வரணும் அவ்வளவுதானே? சரி, நான் போய் வாங்கிட்டு வரேன். எப்படி வாங்கிட்டு வருவீங்க? நான் எப்படியாவது வாங்கிட்டு வரேன், நீ போய் உன்னோட வேலையை பாரு. இப்படி அப்பாராவ் கையில பேக வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். இவகிட்ட வேற சொல்லிட்டு வந்துட்டேன் பொருளுங்களை வாங்கிட்டு வரேன்னு. இப்ப பொருளுங்களை வாங்காம வீட்டுக்குள்ள போனா என்ன அவ வீட்டுக்குள்ள சேர்க்குவாளா? இப்போ என்ன பண்றது அப்படின்னு வழியில போகும்போது கொஞ்சம் தூரத்துல அவனுக்கு கடன் கொடுத்த சுப்பையாவை பார்த்தான். அவன் மனசுக்குள்ள, இந்தால் என்ன இவ்ளோ காலையில என் வீட்டு பக்கம் போறாங்க அப்படின்னு யோசிக்கும் போதே அவரு கண்ணுல அகப்பட்டுட்டான். சுப்பையா நேரத்தை வீணாக்காம உடனே அப்பாராவ் கிட்ட வந்தாரு. என்ன அப்பாராவ், என்கிட்ட கடன் வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு, நான் கேட்க வரும்போதெல்லாம் தப்பிச்சுக்கிட்டே போற. சுப்பையா, நான் உங்களை பாக்குறதுக்காக உங்க வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. என்ன, எனக்கு கொடுக்க வேண்டிய காசு கொண்டு வந்திருக்கியா? இல்ல சுப்பாராவ், உங்களுக்கு கொடுக்கலான்னு தான் காசு எடுத்து வச்சேன். ஆனா எங்க வச்சேன்னு எனக்கே ஞாபகம் இல்ல. எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, அதனால எங்க வைக்கிறேன்னு எனக்கே சில நேரத்துல தெரியறது இல்ல. போ, ரத்னமகிட்டாவது கொடுத்து வச்சிருக்கலாம்ல. ஐயையோ வேண்டாம்ப்பா, அவகிட்ட கொடுத்து வச்சா அவ தேவைன்னு போய் நகை வாங்கிக்குவா. முதல்லயே தங்க நகைய வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு உயிரை வாங்கிக்கிட்டு இருக்கா. அந்த காசை பார்த்தா கொண்டு போய் வாங்கிக்குவா. அப்படியா? ஆனா இப்போ என்ன பண்றது? சரி அப்பாராவ், நான் இப்போ கிளம்புறேன். நாளைக்காவது என்னை பார்த்து காசு கொண்டு வந்து கொடுங்க. இப்படி சுப்பையா ஒரு அடி காலு முன்னாடி எடுத்து வச்சாரோ இல்லையோ, சுப்பையா எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? என்ன சொல்லு அப்பாராவ்? அது ரத்னம்மையாங்கிட்ட கொஞ்சம் பொருளுங்களை வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னா. ஆனா நான் வெளியே வந்து பார்க்கும்போதுதான் ஜோபுல காசே இல்ல. அதான் சொன்னேனே, காசு எங்க வச்சேன்னு எனக்கே தெரியல. இப்ப காசு கொடுங்க, நாளைக்கு இந்த காசு அந்த காசும் சேர்த்து கொடுத்துடுறேன். என்னவோ அப்பாராவ், நீங்க காசு வாங்குவீங்க ஆனா கொடுக்க மாட்டீங்க. ஐயோ, இது ஒரு தடவை என் மேல நம்பிக்கை வைங்க. நாளைக்கு காலையிலேயே காசை கொண்டு வந்து கொடுப்பதானே? கண்டிப்பா கொடுக்கறேன். இப்படி அப்பாராவ் அப்பாவியா கேக்குறதுனால சுப்பாராவ் காசு எடுத்து கொடுத்தான்.
அப்பாராவ், நாளைக்கு காலையிலேயே காசு கொண்டு வந்து கொடுக்க மறந்துடாதீங்க. இல்லைங்க சுப்பையா, நாளைக்கு காலையிலேயே உங்க வீட்டாண்டியே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்றேன். அப்பா, பெரிய பிரச்சனையில இருந்து தப்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் கடங்காரங்க தொல்லை, இன்னொரு பக்கம் என்னோட பொண்டாட்டியோட தொல்லை. இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சுக்கிட்டேன், நாளைக்கு என்ன பண்றது? ஆனா இந்த காசை இப்படியே வச்சுக்கிட்டு ராமையா கிட்டே போய் கடன் கேக்குறேன். கடன் கொடுத்தா வாங்கிக்கிறேன், இல்லைன்னா காசை கொடுத்து வாங்குறேன் அப்படின்னு ராமையா கடைக்கு போனான். ஐயையோ அப்பாராவ், என்ன ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? அன்னைக்கு கடன் வாங்கிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்ல. ஐயோ ராமையா, உங்க பேச்ச கேட்கும்போது செத்துப்போன என் தம்பி ஞாபகத்துக்கு வரான். இந்த பேகுல பலகாரமாவும் எண்ணெயும் போட்டு கொடுங்க. ஆமா, காசு எங்க இருக்கு? ஐயோ காசா? காசு என்ன நாளைக்கு கொடுத்தா ஆவாதா? இந்த ஊரை விட்டு நான் என்ன ஓடியா போயிட போறேன்? நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கறேன். இப்படி சொல்லிதான் அன்னைக்கும் வாங்கிட்டு போனேன். ஐயோ ராமையா, இது கடனா இல்ல, கைமாத்தா கூடு. நாளைக்கு காலையிலேயே கொண்டு வந்து கொடுத்துட்றேன். வட்டியும் முதலுமா கொண்டு வந்து கொடுத்துட்றேன். என்ன இருந்தாலும் உன்னோட வாயில கடனை தவிர வேற வார்த்தையே வராதுல்ல. உனக்கு ஒரு உண்மையை சொல்றேன் ராமையா, இந்த மாவு எண்ணெய் எல்லாம் வீட்டுக்கு கொண்டு போலனா என் பொண்டாட்டி இன்னைக்கு என்ன வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டா. ஐயோ அப்படியா? அப்பனா ரத்னம்மா வீட்டுக்குள்ளேயே விட மாட்டாங்களா? சரி சரி, உன் மூஞ்சி பார்த்தாலும் ரொம்ப கஷ்டமாதான் இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் கடனை கொடுத்துட்றேன், நாளைக்கு காலையிலேயே எல்லாத்துக்கும் காசு கொண்டு வந்து கவனமா கொடுத்துடணும். ரொம்ப நன்றி ராமையா, உங்களை பார்த்தா கடவுளை பாக்குற மாதிரி இருக்கு. நான் ஒன்னும் சும்மா கொடுக்கல, கடனாதான் கொடுக்கறேன். கடனாதான்ப்பா நானும் வாங்கிட்டு போறேன். இப்படி அப்பாரும் அவருக்கு தேவையான பொருளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. ரத்னம்மா, ரத்னம்மா, ஆ வந்துட்டீங்களா? மாவு எண்ணெய் கூட வீட்டுக்கு தேவையான நிறைய பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஜோப்ல ஒரு ரூபா காசு இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப எப்படி பொருளுங்களை வாங்கிட்டு வந்தீங்க? உனக்கு தேவையான பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன், முதல்ல அதை எடுத்துக்கோ. ஆ, பொய் சொல்லி வாங்கிட்டு வந்தீங்களா இல்ல மாய மந்திரம் பண்ணி வாங்கிட்டு வந்தீங்களா? மந்திரம் போட்டு பேசுறதா என்னோட வாழ்க்கை? சரி சரி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போய் வேலையை பாக்குறேன். நீ உள்ள போய் வேலையை பாரு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிடுறேன் அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வெளியே யாரோ கூப்பிட்டாங்க. அங்க பாருங்க, கடங்காரங்க வந்திருக்காங்க. இந்த குரலை கேட்டா மல்லேஷ மாதிரியே இருக்கு. வெயில் காலத்துல வேலைக்கு வரேன் அப்படின்னு கடன் வாங்கியிருந்தேன், அவன் தான் நினைக்கிறேன். மல்லேஷமும் இன்னைக்குதான் வரணுமா? ஐயோ கடவுளே! என்ன அப்பாராவ், நாங்க இருக்கிறோம் இல்லையோன்றதே மறந்துட்டீங்களா என்ன அப்படின்னு கொஞ்சம் திமிரா கேட்டாரு மல்லேஷம். அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல மல்லேஷம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் உங்களை பார்க்கலான்னு நினைச்சேன். நான் வர ஒவ்வொரு நேரமும் இப்படிதான் சொல்ற. ஆமா, வேலைக்கு வரேன் அப்படின்னு பொய் சொல்லி முதல்லயே என்கிட்ட காசை வாங்கிக்கிட்டீங்க. ஆ, ஞாபகம் இருக்கு மல்லேஷம். உங்களுக்கு காசு கொடுக்கலாம் அப்படின்னு தான் உங்க வீட்டு பக்கம் வந்தேன். ஆனா என் ஜோபுல காசே இல்ல. என்ன அப்பாரோ, எப்ப பார்த்தாலும் காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்றீங்க. எப்ப பார்த்தாலும் உங்களோட கதை இதுதானா?
இல்ல மல்லேஷம், நான் சொல்றது உண்மைதான். நாளைக்கே உங்களுக்கு சேர வேண்டிய காசை கொண்டு வந்து கொடுத்துட்றேன். இனிமே உன்னோட பேச்ச நான் நம்ப மாட்டேன். பஞ்சாயத்து கூப்பிட சொல்லி முதல்லயே சொல்லியிருக்கேன். இங்க பாரு மல்லேஷம், நாளைக்கு உங்களோட காசை கொடுத்துட்றேன். நூறு ஆறானாலும் ஆறு நூறானாலும் உங்க காசு உங்களுக்கு வந்துரும். இங்க பாருங்க அப்பாராவ், இப்ப என் காசை கொடுத்துட்டா பஞ்சாயத்து கூப்பிட மாட்டேன், இல்லைன்னா கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பாராவ் சுப்பையா கையில கால்ல வாங்கின காசு எடுத்து மல்லேஷத்துக்கு கொடுத்தான். பாருங்க அப்பாராவ், எனக்கு கொடுக்க வேண்டிய மொத்த காசை கொடுங்க, வாங்க பஞ்சாயத்துக்கிட்ட போலாம். இங்க பாருங்க மல்லேஷம், என்னுடைய வார்த்தையை கேளுங்க, உங்க காசை உங்களுக்கு திருப்பி கொடுத்துடுறேன் அப்படின்னு அப்பாராவ் எவ்வளவுதான் கேட்டுக்கிட்டாலும் மல்லேஷம் விடவே இல்ல. என்ன மல்லேஷம், எதுக்காக பஞ்சாயத்து கூட சொன்னீங்க? ஐயா, இந்த அப்பாராவ் என் கூட வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட காசை வாங்கிக்கிட்டாரு. ஆனா எப்ப பார்த்தாலும் குடுக்கறேன் குடுக்கறேன்னு ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி என்னை ஏமாத்திக்கிட்டே வராரு. இது வரைக்கும் எனக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கவே இல்ல. நீங்க தான் எப்படியாவது என் பணம் என் கை சேர்ற மாதிரி செய்யணுங்க ஐயா. என்ன அப்பாராவ், மல்லேஷன் சொன்னது உண்மைதானா? நீங்க நிறைய பேர்கிட்ட ஊருக்குள்ள கடன் வாங்கியிருக்கீங்க. நிறைய பேரு உங்க மேல புகார் கொடுக்க வந்திருக்காங்க. ஐயோ, அதெல்லாம் வேண்டாங்க ஐயா. வாய மூடு அப்பாராவ், யார் யாருக்கு எவ்வளோ கடன் கொடுக்கணும்னு சொல்லுங்க. ஊர் பெரியவரு கோவப்பட்டாரு அப்படின்னு அப்பாராவ் பயந்துகிட்டே, ஐயா, மல்லேஷங்கிட்ட பத்தாயிரம் ரூபா காசை வாங்கியிருக்கேன். அதே மாதிரி சுப்பையா கிட்ட முப்பதாயிரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பேருகிட்ட சில்லற சில்லற காசுங்க ஐயா. ஊரு பெரிய மனுஷன் அப்பாராவோட கடனை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டாரு. இப்போ என்ன பண்றது மல்லேஷம்? இந்த பஞ்சாயத்து விஷயம் தெரிஞ்ச உடனே ஊருக்குள்ள இருக்கிற நிறைய ஜனங்க அவன் மேல புகார கொடுக்கறதுக்காக அங்க வந்தாங்க. ஆமாங்க ஐயா, இவன் ரொம்ப நாளுக்கு முன்னாடி என்கிட்டயும் காசு வாங்கியிருக்கான். ஐயா, நீங்க தான் ஏதாவது செஞ்சு எங்களுக்கு சேர வேண்டிய காசை வாங்கி கொடுக்கணும். இங்க பாரு அப்பாராவ், நீ எப்படி வேலை செஞ்சு கடனை இவங்களுக்கு கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு சேர வேண்டிய காசை அவங்களுக்கு கொடுத்துடணும். ஐயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க ஐயா. இல்ல அப்பாராவ், உனக்கு வெறும் ஒரு மாசம்தான் டைம் கொடுத்துருக்கேன். சரிங்க ஐயா, இதுக்கப்புறம் நான் ஏதாவது வேலைக்கு போய் நான் வாங்கின கடத்தை நானே அடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அப்பதான் ஆரம்பமாச்சு அப்பாராவோட வியாபாரம்.